வைரம் வடிவில் அம்பானி மகள் பங்களா, உள்ளே என்ன சிறப்பம்சம்? மொத்த மதிப்பு எத்தனை கோடி தெரியுமா? கடந்த ஆறு மாதங்களாக சீரும் சிறப்புமாக நடைபெற்று வந்த ரிலையன்ஸ் நிறுவனத்தின் தலைவர் முகேஷ் அம்பானி மற்றும் நீதா அம்பானியின் இளைய மகனான ஆனந்த் அம்பானிக்கும் பிரபல தொழிலதிபர் விரோன் மெர்ச்சன்டின் இரண்டாவது மகளான ராதிகா மெர்ச்சன்டிற்கும் இடையேயான திருமண முன் வைபோக நிகழ்ச்சிகள் ஜூலை பன்னிரெண்டாம் தேதியன்று அவர்களது திருமணத்துடன் வெகு விமர்சையாக முடிவடைந்தது. மற்ற இந்திய கோடீஸ்வரர்கள் போல் அல்லாமல் முகேஷ் அம்பானியின் நிகழ்ச்சி தேர்வுகள் உலக கவனத்தை ஈர்த்தது. குஜராத்தில் மூன்று நாள் திருமண முன் வைபோக நிகழ்ச்சி, இத்தாலிக்கு உல்லாச படகு சவாரி போன்றவை ரிலையன்ஸ் நிறுவனத்திற்கு பெரும் பெயரை ஈட்டி தந்தது. போதாக்குறைக்கு உலக புகழ்பெற்ற இசைக்கலைஞர்களான ஜஸ்டின் பைபர், ரிஹானா ஆகியோரின் கச்சேரியும் கலக்கின. சமூக வலைதளங்களில் கோடிக்கணக்கானவர்களை இந்த நிகழ்ச்சிகள் கவர்ந்தன. உலகம் முழுவதிலும் இருந்து பிரபலங்கள், தொழிலதிபர்கள், அரசியல் தலைவர்கள் என பலரும் இந்த திருமணத்தில் கலந்து கொண்டுள்ளனர். இந்த திருமணம் அம்பானி குடும்பத்தின் வளர்ச்சி மற்றும் செல்வாக்கை உலகிற்கு காட்டும் வகையில் அமைந்துள்ளது. அவர்களுக்கு அம்பானி சார்பில் கோடிக்கணக்கிலான மதிப்புள்ள பரிசுகளும் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த திருமண நிகழ்வுக்கு நான்காயிரம் கோடி ரூபாய் முதல் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் வரையில் செலவிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அம்பானி குடும்பத்தினர் தங்களது இளைய மருமகள் ராதிகா மெர்ச்சண்டை வரவேற்கும் விதமாக அவருக்கு துபாயில் சுமார் அறுநூற்று நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலான வில்லா ஒன்றை பரிசளித்திருந்தனர். அந்த வகையில் அம்பானியின் மகளான இஷா அம்பானிக்கு திருமணம் நடைபெற்ற போது அவரின் கணவர் வீட்டிலிருந்து கொடுத்த பரிசும் சிறப்பான ஒன்றாகும். இந்தியாவின் மிகப்பெரிய பணக்காரரான முகேஷ் அம்பானியின் மகள்தான் இஷா அம்பானி. இஷா அம்பானி பிரமல் குழுமத்தின் நிதி சேவை வணிகங்களுக்கு தலைமை தாங்கும் ஆனந்த் பிரமாலை டிசம்பர் இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் திருமணம் செய்து கொண்டார். தம்பதியினருக்கு இரட்டை குழந்தைகள், இரட்டியர்கள், ஒரு மகன் கிருஷ்ணா மற்றும் ஒரு மகள் ஆதியா. இஷா அம்பானி தனது கணவர் ஆனந்த் பிரமாலுடன் மும்பையின் ஓர்லி பகுதியில் கடல் நோக்கிய பங்களாவை வைத்துள்ளார். குலிதா என பெயரிடப்பட்ட ஐம்பதாயிரம் சதுர அடி மாளிகை ஆனந்தின் பெற்றோர்களான அஜய் பிரமல் மற்றும் ஸ்வாதி பிரமல் தம்பதியினருக்கு திருமண பரிசாக அமைந்தது. மும்பையில் இஷா அம்பானியின் வைரம் வடிவத்தில் உள்ள இந்த வீடு வழங்கப்பட்ட போது அதன் மதிப்பு நானூற்றி ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போது இதன் மதிப்பு ஆயிரம் கோடி ரூபாய் என கூறப்படுகிறது. லண்டனைச் சேர்ந்த கட்டிடக்கலை நிறுவனமான எக்கர்ஸ்லி ஓ கலாகன் தனது மும்பை வீட்டை வடிவமைத்துள்ளார். இந்த பங்களாவில் மொத்தம் பரந்து விரிந்த புல்வெளி, பிரம்மாண்ட நீச்சல் குளம் மற்றும் இரட்டை உயரம் கொண்ட பல்நோக்கு அறைகள், ஐந்து மாடிகள் உள்ளன. மேலும் மூன்று கீழ்த்தளங்கள் உள்ளன. இதில் அவர்களின் சொகுசு கார்கள் வாகனங்களுக்கான பார்க்கிங் வசதிக்காக பயன்படுத்தப்படுகிறது.
முகேஷ் அம்பானி மற்றும் நீதா அம்பானியின் மகளுக்கு சொந்தமான விலைமதிப்பற்ற பொருட்களில் பெரும்பாலானவை நூற்றி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள நெக்லஸ் ஆகும். நீதா முகேஷ் அம்பானி கலாச்சார மையத்தின் அதிகாரப்பூர்வ வெளியீட்டிற்காக அணிந்திருந்த இஷா அம்பானியின் தனி பயன் வைர நெக்லஸின் மதிப்பு இருபது மில்லியன் டாலர் ஆகும். இது இந்திய ரூபாயில் நூற்றி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய்க்கும் அதிகமாகும்.
உங்கள் Dinaseval.